வணக்கம், நான் உங்கள் தமிழ் Survivor. இன்றைக்கி இந்தியா அவுட்லைன் மேப் vlogல எண்பத்தி நாலாவது நாள். நல்லா தூங்கினேன் நேற்று. தூசி பறந்து பறந்துக்கிட்டே இருந்தாலும் ஒரு இடத்துல அந்த மரத்துக்கு கீழே வந்து நல்லா தூங்கிட்டேன். தூங்கி எந்திரிச்சிட்டு பார்த்தா காலையிலே செம்ம மழை. அப்பாடான் இருக்குது ஒரு பக்கம். ஏன்னா வந்து தூசி பறக்காது, அது ஒன்று. நம்மளுக்கு வந்து இன்ஃபெக்ஷன் ஒன்றும் வராது. நேற்று லைட்டாக வந்து அந்த டேப்லெட் ஒன்று போட்டேன், சரியாயிருச்சு. ஸோ இப்போ போயிட்டே இருக்க வேண்டியதான். இப்போ ஜாம்பூஷர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இடம் தான் போயிட்டுருக்கேன். அது வந்து பாலைவன ஏரியா மாதிரி தான் இருக்குது. பட் என்ன பண்ணுறேன், அதை கவர் பண்ணி தான் ஆகணும். போயிட்டுருக்கேன், வாங்க போகலாம். ஸோ இதாங்க, இப்போது நான் பெட்ரோல் பங்கில் உட்காந்துருந்தேன் இல்லை. ஸோ அதுக்கப்புறம் வந்து வாட்டரு, இந்த இது ரொட்டி அதெல்லாம் சாப்பிட்டுட்டு மாத்திரை போட்டேன். கோல்ட் டேப்லெட் ஒன்று இருந்துச்சு. ஸோ அதை போட்டிருக்கேன். ஆனால் இருந்தாலும் கண்ணு ஃபுல்லாக ஹீட்டாகவே இருக்குது. நீங்கள் பார்த்தீங்கன்னாலே தெரியும், கண்ணு ஃபுல்லாக ஒரு மாதிரி ஹீட்டாக இருக்கிற மாதிரி இருக்குது. ஒருவேளை ஃபுல்லாக சேஞ்ச் ஆனால ஒரு வேறு வேறு ஊருக்கு வந்துடுறனால டக்குன்னு அந்த ரியாக்ட் ஆகுதா என்னன்னு தெரில. இன்றைக்கி ஃபுல்லாக கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கிற மாதிரி தாங்க இருக்கும். எங்கேயாவது டென்ட் போடலாம்னு பார்க்க எங்கே பார்த்தாலும் தூசி பறந்துக்கிட்டே இருக்குது. சரி பார்க்குறேங்க. எனிவே நான் வந்து டென்ட்டு போட்டு நல்லா ரெஸ்ட் எடுத்துகிட்டு நாளைக்கு கண்டினியூ பண்ணலான்ட்டு இருக்கேன். ஸோ மன்னிச்சுக்கோங்க, இன்றைக்கி மூணு ஷார்ட்ஸ் வராது. எப்படியாச்சும் ஒரு ரெண்டு ஷார்ட்ஸ் நான் போட பார்க்குறேன். இன்றைக்கி நைட்டை எடிட் பண்ணி நாளைக்கு உங்களுக்கு வரும்.